வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விரைவில் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. லோக்சபா தேர்தல் அடுத்த மாதம் வ- வர உள்ளதால் அதற்கு பின்பாக கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவதற்கான விண்ணப்பங்கள் ஏற்கப்பட உள்ளன. இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த மாதம் இதே திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கான ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்ட நிலையில் தொண்ணூறு சதவீதம் மகளிருக்கு உரிமை தொகை சென்று சேர்ந்துவிட்டது என்றும், தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். தேர்தலுக்கு பின் இவர்களுக்கும் பணம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் கடந்த ஜனவரி மாதம் மேலும் சில பயனாளிகளுக்கு பணம் அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன் தான் இந்த திட்டத்தில் மீண்டும் பதினோரு புள்ளி எட்டு லட்சம் பேர் சேர மறு விண்ணப்பம் கொடுத்தனர். அக்டோபர் இறுதி வரை இவர்கள் கொடுத்தனர். ஒன்று புள்ளி ஏழு கோடி பேருக்கு இந்த பணம் கொடுக்கப்பட்டு வந்தது. தேர்தலுக்கு பின் மேலும் சிலருக்கு இந்த திட்டத்தில் பணம் வழங்கப்பட உள்ளது. தேர்தலுக்கு பின் புதிதாக விண்ணப்பங்கள் ஏற்கப்பட உள்ளன. ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில், குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்பிற்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் அவர்களுக்கு ஆண்டிற்கு ரூபாய் பனிரெண்டாயிரம் உரிமைத்தொகை வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டமானது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் அவர்கள் சுயமரியாதையோடு வாழ்வதற்கும் வழிவகுக்கும் உயரிய நோக்கம் கொண்டது என்றார் ஸ்டாலின். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைந்து கொள்ள ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் விண்ணப்பங்கள் அரசுக்கு வரப்பெற்ற நிலையில் அவற்றில் தகுதியுள்ள ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டது. இப்போது ஒரு கோடியே ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கான ஆணை வெளியிடப்பட்டது. நூற்றி ஐந்து மறுவாழ்வு முகாம்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த திட்டம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்பத் தலைவருக்கு ஆயிரத்தி ஐநூறு, ஏனைய நபர்களுக்கு ஆயிரம், குழந்தைகளுக்கு எழுநூத்தம்பது மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் கூடுதலாக இப்போது இந்த தொகையும் வழங்கப்பட இருக்கிறது. சமீபத்தில் கூட இது தொடர்பாக பிரச்சாரத்தில் பேசிய அமைச்சர் உதயநிதி, ஒரு கோடி பேருக்கு இந்த திட்டத்தில் கொடுக்க வேண்டும். ஒன்று புள்ளி அறுபது கோடி பேர் விண்ணப்பம் செய்தனர். ஒன்று புள்ளி பதினாறு கோடி பேருக்கு இப்போது கொடுக்கிறோம். இதில் பணம் கொடுக்கப்படாமல் போன மற்றவர்களுக்கு இரண்டு மூன்று மாதத்தில் கொடுப்போம். இப்போது தேர்தல் என்பதால் கடினம். ஆனால் கண்டிப்பாக தேர்தல் முடிந்ததும் பணம் கொடுப்போம், கவலை வேண்டாம் என்று அமைச்சர் உதயநிதி உறுதியளித்துள்ளார்.